அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை இப்போது நாம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கும் பொழுது அவர்களோடு ஆறு தோழர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ், சொர்க்கவாசி என்று நற்செய்தி சொல்லப்பட்ட சஅத் இப்னு அபி வக்காஸ் என்ற ஒரு தோழர், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய ஆறு பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது குறைஷி குலத்தை சேர்ந்த, உயர்ந்த குலத்தை சேர்ந்த இவங்கெல்லாம் வந்து மட்டமானவங்க. இவர்கள சில பேர் வந்து அடிமைகளா இருந்தாங்க, சில பேர் வந்து பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கின நிலையிலையும் தாழ்ந்த குலமாக மதிக்கப்பட்டவங்களாகவும் இந்த ஆறு பேர் இருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் உயர்ந்த குலத்தை சேர்ந்த சில பேர் வந்து, நாங்க வந்து Islam த்தை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறோம், நீங்க சொல்லக்கூடிய மார்க்கம் சரியா தான் இருக்கிறது, ஆனா நாங்க வந்து இந்த மாதிரி ஆட்களோட அமர்ந்திருந்தால் அந்த காட்சியை எங்க குலத்தை சேர்ந்த உயர் குலத்தை சேர்ந்தவர்கள் பார்த்தா எங்களை வந்து மட்டமா நினைக்குவாங்க, போயும் போய் இந்த கூட்டத்துல போய் சேர்ந்துட்டாங்களே, ஒரு நல்ல கண்ணியமா எவ்வளவு உயர்ந்த நம்ம இனமா இருந்தோம், இவங்க போய் இந்த மாதிரி அற்பமான மக்களோட உட்கார்ந்து இருக்கிறாங்களேன்னு சொல்லி எங்களை தப்பா நினைக்குவாங்க, அதனால நாங்க வரக்கூடிய நேரத்துல இவங்களை விரட்டி விட்டுருங்க கொஞ்சம், நாங்க உங்களோட தனியா பேசிட்டு போறோம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு நீங்க பேசிக்கிறீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து இந்த சில Islam த்தை ஏற்றுக்கொள்வதாக வந்த சில பேர், Islam த்தை எதிர்க்கிறவங்க தனியா இருந்தாங்க, ஏற்றுக்கொள்வதாக நினைத்திருந்த உயர் குலத்துக்காரங்க சில பேரு இந்த நிபந்தனையை வந்து போடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட என்ன நினைச்சிட்டாங்கன்னு கேட்டா, அப்படி அந்த Hadhees ல வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அது சரிதானே, Islam த்துக்கு வர்றேன்னு சொல்றாங்கல்ல, அல்லாஹ்வை ஏத்துக்கிறேன்னு வர்றாங்க, இணை கற்பிக்க மாட்டேன்னு சொல்றாங்க, அதனால இவங்கள ஒரு நாளைக்கு அவங்கள ஒரு நாளைக்குமா ஒரு சபையை உண்டாக்கிக்கிறோம், அல்ல இவங்களுக்கு ஒரு நேரத்தையும் அவங்களுக்கு ஒரு நேரத்தையும் உண்டாக்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்துடுறாங்களாம். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees ல இத சாது பின் அபி வக்காஸ் தான் அறிவிக்கிறாங்க. அந்த ஆறு பேர்ல ஒரு ஆள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இதை அறிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஃபவகா ஃபீ நஃப்ஸி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்துல வந்து இது ஏத்துக்கிறோமே, இவங்க சொல்லக்கூடிய கருத்தை ஒத்துக்கிறோமேங்கிற ஒரு எண்ணம் வந்து விட்டது. அப்ப உடனே என்ன செய்யணும், அல்லாஹ் வந்து இதை கண்டிச்சு ஒரு வசனத்தை இறக்குறான். வலா தத்ருதில்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹுவையே பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறாங்களே அவங்கள நீ விரட்டி விடாதே. நீ யாரை விரட்ட போற? உன்னோட இருக்கக்கூடியவங்க இந்த அற்பமானவர்கள் அவங்க சொல்றாங்க, அதுக்காக இவங்களை விரட்டி விட்டுருவீங்களா? அவர்களை விரட்டிடாதே. நீ விரட்டுனேன்னு சொன்னா தத்துருதகும் தக்கூன மினல் ஸாலிமீன், நீ பயங்கர அநியாயக்கார லிஸ்ட்ல சேர்ந்துருவ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல எண்ணத்துல, அவங்க அந்த சாதி உயர்வு பாக்குறவங்களா, ஏற்றத்தாழ்வு மனசார ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களா? நிச்சயமா இல்ல. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனால இந்த ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வரலாம்னு நினைச்சாங்கன்னு சொன்னா, முதல்ல கொள்கைக்கு வந்துட்டேன், இந்த மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க Thowheedh ஏத்துக்கிட்டா போதும், கொள்கைக்கு வந்துட்டா போதும், மத்ததெல்லாம் பின்னாடி சரி பண்ணிக்கிறலாம் என்கிற எண்ணத்துலதான் செஞ்சிருப்பாங்களே தவிர, இவங்க எல்லாம் பிறப்பால வசந்தவங்க, இவங்களெல்லாம் மட்டமானவங்க நினைச்சா செஞ்சிருப்பாங்க. நிச்சயமா அவங்க கடுகளவு கூட உங்க உள்ளத்துல அது இருந்திருக்காது. ஏதோ தீனை வளர்க்கிறதுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க மனசுல என்ன செய்யுது லேசா படும் பொழுது அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க கிடையாது, முழுசா ஏத்துட்டு தான் வரணும், இல்லைன்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்க விரும்புற மாதிரி கொஞ்சத்தை வளைஞ்சு கொடுத்து, அப்படி வளைஞ்சாதான் நான் வந்து Thowheedh ல இருப்பேன், அந்த வளைஞ்சாதான் நான் ஒரு கொள்கையில வருவேன், இன்னென்னதெல்லாம் நீங்க விட்டுட்டா தான் நாங்க இதுல இருப்போம் அப்படின்னு நீங்கள் வருவீர்களேயானால் எங்களுக்கு தேவையில்லை, போய்கிட்டே இருங்க. Islam எது உங்களுக்கு முன்வைக்கப்படுகிறதோ அதை முழுசா ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர நீங்க வந்து அதை கரெக்ஷன் பண்ணக்கூடாது. அல்லாஹ் தரக்கூடிய மார்க்கத்துல நம்ம திருத்தம் பண்றதுக்கு நினைச்சோன்னு வைங்க, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. திருத்தக்கூடியவர் அல்லாஹ்வுடைய ரசூலா இருந்தாலும் சரி, திருத்தலாம் நினைத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா இருந்தாலும் சரிதான், திருத்தம் பண்றதுக்கு உங்களை நாங்க அனுப்பல, சொல்வதை எடுத்து சொல்வதற்கு தான் அனுப்பியிருக்கிறோம். நாம என்ன சொல்கிறோமோ அதை மக்கள்கிட்ட நீங்க எடுத்து சொல்லணுமே தவிர சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இப்படி சொல்றாங்க இப்படி வச்சுக்கிறோம், அப்படி சொல்றாங்க அப்படி வச்சுக்கிறோம், அது உங்களுக்கு கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து கண்டிக்கிறான் அல்லாஹ். அதுல அல்லாஹ் சொல்றான், மாமின் ஹிசாபிக்கு அலைஹி மின் செய்யின், இவங்க வராட்டி உன்னை நான் கேள்வி கேட்க போறேன்னா அல்லாஹ் கேட்கிறான், இவர்களை பற்றி விசாரணை உனக்கு வருமா? ஏன் அவர்கள் நீ அட்ஜஸ்ட் பண்ணவில்லை, நீ ஏன் அவர்களை சேர்த்துக்கொள்ள நான் அல்லாஹ் நான் கேட்க போறேன், உன்னை உன்கிட்ட கேட்பானா?
உனக்கு அவர்களை பத்தி கேள்வியே வராது. சொன்னதை சொல்லிக்கிட்டே இரு, முழுசா ஏத்துட்டு வந்தா சேர்த்துக்கிட்டே இரு, வர்றேன்னா போய்கிட்டே இருக்கட்டும், இதை பத்தி நான் உன்கிட்ட கேள்வி கேட்க போறேன்னா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வந்து கடுமையான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயக்காரராயிருவாங்கிறான். விரட்டுன இவங்க வேணும், அவங்களுக்கு வேற சபை, நீ தனியா இருந்துக்கிறங்க, நான் முக்கியமான நாட்டை பேசிக்கிட்டு இருக்கிறேன், சாதாரண ஆளா வெளியே நில்லுங்க என்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை நீ எடுத்தால் நீ ஒரு அநியாயக்கார ஆளு, அந்த லிஸ்ட்ல நான் சேர்த்துருவேன்னு சொல்லி அல்லாஹ் வந்து கடுமையாக கண்டிக்கிறான். அப்ப இதுல என்ன விளங்குறோம்? எவ்வளவு நெருக்கமான இடத்துக்கு ஒரு மனிதர் சென்றாலும் சரி, அல்லாஹ் என்ன சொல்றான் அதை செய்யக்கூடிய அடிமைகளாக இருக்கணுமே தவிர அவங்க வந்து சட்டம் வகுக்கக்கூடியவர்களாகவோ நினைச்சதெல்லாம் செய்யக்கூடியவர்களாகவோ அல்ல அவங்க எதையாவது விரும்பி விட்டால் அல்லாஹ் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய நிலையாகவோ Islam த்துல கிடையாது. ரசூல் தானே விரும்பிட்டாரு, என்ன இருந்தாலும் நம்முடைய ஹபீபாச்சே, நம்முடைய நேசராச்சே, அவர் ஒத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி அவர்கிட்ட இது பண்றது, அல்லாஹ் ஏதோ பணிகிற மாதிரி அங்கிற மாதிரிலாம் ஒரு கதைகள் இன்னைக்கு அவுலியாக்கள் மகான்கள்ங்கிற பேர்ல சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் அல்லாட்ட கிடையவே கிடையாது. நான் சொல்றேன், சரி, அடிமைங்கிற நிலையை விட்டு ஒரு ஸ்டெப் மேலே ஏறினீங்க ஒரே அடி அமைக்கப்படுவாங்க அல்லாஹ். வஸ்பிர் நப்சக மஅல்லதீன, இதே கருத்துப்பட சூரத்துல் கஹ்ஃப்ல கூட ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வஸ்பிர் நப்சக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷியி, காலையிலும் மாலையிலும் உன்னுடைய அவருடைய இறைவனை துதித்துக் கொண்டிருக்கிறார்களே, பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவங்களோட தான் நீ இருக்க வேண்டும். வலா தஅது ஐனாக அன்ஹும், இவர்களை விட்டு உன் கண்களை திருப்பி விடாதே. துரீது ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்தினுடைய கவர்ச்சியை நாடி, கவர்ச்சி தானே போறோம், ஆ அந்த பணக்காரலாம் வந்தா நல்லா இருக்கும், இந்த பிரமுகர்லாம் வந்தா நல்லா இருக்கும், எப்போ அவங்க எல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி பத்துவா கொடுத்தா வருவாங்க. அவங்கள எப்ப வருவாங்கன்னு கேட்டா அவங்களுக்கு வசதியா அவங்களுக்கு சாதகமா அவங்க எதை Islam விரும்புறாங்க அந்த Islam த்தை சொன்னால் வர்றதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்கிறார்கள். அது வேணாங்கிறான் அல்லாஹ். என்ன சொல்றான் அல்லாஹ்? வலா தாது ஐனாக அன்ஹும், இவங்களை விட்டுட்டு யார் ஒழுங்கா இருக்கிறாங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக் கொண்டிருக்கிறார்களோ, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவங்களை விட்டு விட்டு உன் கண்களை வேறு புறம் திருப்பி விடாதே. வலா துதி மன் அக்பல்னா கல்பஹு அன் திக்ரினா, நம்முடைய நினைவை விட்டு யாருடைய உள்ளத்தை நம்ம வந்து திசை திருப்பி விட்டோமோ அவனுக்கு கட்டுப்படாதே. யார் ஒழுங்கா இருக்கிறாங்களோ அந்த மக்களோட இருக்கணுமே தவிர அல்லாஹ் என்னுடைய நினைவை விட்டு யாரை நான் தடம்பொருளை செஞ்சிருக்கிறானோ அவன் வந்து உங்கள்கிட்ட கோரிக்கை வைப்பான், அதை ஏத்துக்குருவீங்களா, அவனுக்கு கட்டுப்படுவீங்களான்னு எல்லாம் கேட்கிறான். ஒலா சுத்தி கட்டுப்பட்டு விடாதே. மண் அகபல்னா கல்பஹு அன் திக்ரினா, நம்முடைய திக்ரை விட்டு நம்முடைய நினைவை விட்டு யாருடைய உள்ளத்துக்கு திரை போட்டு விட்டோமோ அவனுக்கு நீ கட்டுப்படாதே. ஒத்தபா ஹவாஹு, மனோ இச்சை எவன் பின்பற்றுகிறானோ அவனுக்கு கட்டுப்படாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் எச்சரிக்கை விடுக்கிறான். அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? இந்த மார்க்கத்துக்கு முழு அதிகாரி அல்லாஹ் தான்.